பசுமை நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? உங்களோட ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. ஒரு பண்ணையை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தணும்னா அதுக்கு முயற்சியும் பயிற்சியும் ரொம்ப முக்கியம். உங்களோட பயிற்சிக்கு உதவுற வகையில் மற்ற பண்ணையாளர்களோட அனுபவங்களை உங்ககிட்ட கொண்டு சேர்க்கிறது தான் எங்களோட வேலை. அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்க ஒரு பெருவெடை பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ங்கண்ணா. அண்ணா உங்க ஃபார்ம் எங்க இருக்கு, உங்களை பத்தின ஒரு சின்ன அறிமுகம்.
வணக்கங்க, நான் பொள்ளாச்சிலேருந்து வடிவேல் பேசுகிறேங்க. ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா VD peruvedai ஃபார்முங்க. நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகிற மெயின் ரோட்டில் கரியாஞ்செட்டி வளையம்ங்கிற கிராமத்தில் தோட்டத்தில் இயற்கை முறையில் நம்ம ஒரு 8 வருஷமாக இந்த ஃபார்ம் இப்போ நடத்திட்டு இருக்கிறோங்க.
ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய வெரைட்டி வந்துட்டு கோழிங்க இருக்கு. சிறுவடை இருக்கு, எடவெட்டு, பெருவடை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க ஏன் குறிப்பா வந்துட்டு பெருவடையை வந்து செலக்ட் பண்ணணும்?
இப்போது பெருவெடை வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வரைக்கும் வரும். அதிகமாக எடை வந்து பெருவெடை தான் வருங்க. சிறுவடை வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ சைஸ்க்குள்ளே தான் வரும். இப்போ நம்ம எங்கள் ஏரியாவில் பொள்ளாச்சி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெருவெடை தான் அதிகமாக வளர்த்துறாங்க. சிறுவடை வந்து யாரும் பெருசாக பண்ணுறதில்ல. 2 காரணங்க. ஒன்று வந்து மீட்டுக்கு சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆயிரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கட்டுகள் அதிகமாக இருக்கிறதுனால கட்டுச்சேவல்கள் அதிகமாக போகிறதுனால பெருவடையை சூஸ் பண்ணுறாங்க. இந்த 2 காரணத்துக்காக நம்ம பெருவடையை சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆனா இப்போ நீங்க பெருவடை வளர்த்துறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அதுல இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த லைனேஜ் வளர்த்துறோம் அந்த லைனேஜ் வளர்த்துறோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஒரு லைனேஜ் இல்ல வேற ஒருத்தரோட லைனேஜ் ஃபாலோ பண்ணி நீங்க வளர்த்துறீங்களா, அது எப்படிங்கண்ணா?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா லைனேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே லைனேஜ் சேவல் தான். லைனேஜ் சேவல் எப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பறவை வந்து ஒரு 4 அடி 5 அடி பறக்கிற மாதிரி நம்ம வந்து நல்ல ஆக்ரோஷமாக இருக்கிற கோழி சேவல்களை வந்து நம்ம வந்து லைனேஜ்னு சொல்கிறோம். அது ஒவ்வொரு பேர் வச்சு நம்ம பண்ணுறாங்க. நாங்கள் வந்து தோட்டத்தில் வந்து எல்லா பக்கம் இருந்த எல்லாருனுடைய காமனாக எடுத்து தான் நம்ம வந்து ஒரு லைனேஜாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆனா இங்க பெருவடையை வந்துட்டு பண்றேன்னு சொல்றீங்க இல்லைங்களா, இதோட அமைப்பு எப்படி இருக்குங்கண்ணா? எவ்வளவு ஏக்கர்ல வந்து பண்றீங்க, எவ்வளவு பேரண்ட் ஸ்டாக் வச்சு எந்த மாதிரி எல்லாம் நீங்க சேல் பண்றீங்கண்ணா?
ஆனால் இப்போ வந்து 4 ஏக்கருங்க. நம்மளுக்கு தோட்டம் வந்து 4 ஏக்கருங்க. 4 ஏக்கரில் வந்து ஒரு 150 பேரண்ட் தாய்க்கோழி வச்சுருக்கிறோம். சிக்கு தான் சேல் பண்ணுறோங்க. பட்டாவெல்லாம் நம்மகிட்ட இல்லைங்க. சிக்கு தான் சேல் பண்ணுறோம். டே ஓல்டுலேருந்து 1 month 2 month 3 month அந்த மாதிரி சிக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஓகேங்கண்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட் ஸ்டாக் சொல்றீங்க இல்லையா, இந்த பேரண்ட் ஸ்டாக்னா எவ்வளவு வெயிட்ல வந்துட்டு பேரண்ட் அப்படின்னா நமக்கு ஃபீமேல் என்ன வெயிட்ல வருங்க, மேல் என்ன வெயிட்ல நீங்க பண்றீங்க?
கரெக்டாக கேட்டீங்க. இப்போ பெருவடை நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு காரணமே வந்துங்கன்னா இந்த எடை வெட்டு, இந்த சிறுவடை அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம போகல. ஒரிஜினல் பெருவடை தான் நம்ம பண்ணுறோம். ஒரிஜினல் பெருவடையில் பார்த்தீங்கன்னா சேவல் வந்து 5 கிலோ வருங்க. நம்ம சொல்லித்தான் நம்ம சிக்கே சேல் பண்ணுறோம்.
என்னோட இன்ஸ்டாவில் நான் போட்டிருப்பேன். சேவல் வந்து 5 கிலோ தான் நம்ம போட்டிருக்கிறோம். விடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 3.5 நம்ம அந்த மாதிரி லைனேஜ் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ உங்களுக்கு 150 பேரண்ட் ஸ்டாக் வந்து சொல்றீங்க இல்லையா, ஃபீமேல் 150 ஃபீமேல் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த 150 ஃபீமேல்ல ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு எக்ஸ் வந்து கிடைக்குது? அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு சிக்ஸ் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்றீங்க?
எக்கு பார்த்தீங்கன்னா 25ங்கிறது வந்து ஆவரேஜுங்க. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா 35 எக்கும் கூட வரும். ஒரு சில டைமில் 10 எக்கு 15 எக்கும் கூட வரும். அது நம்ம ஆவரேஜாக 25 எக்கு கலெக்ட் பண்ணுறோம். 25 எக்கை வந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா மந்த்லி வந்து சிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 சிக்கு எடுக்கலாங்க. ஒரு 500 சிக்கு கம்பல்சரி வருங்க. 150 பேரண்ட் வச்சுருந்தோம்னா ஒரு 500 சிக்கு எடுக்கலாங்க.
ஓகே, அப்படின்னா 4 ஏக்கர்ல எல்லாமே ஓப்பன் ரேஞ்சில் வளர்த்துவாங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து பார்ட்டிஷன் மாதிரி பண்ணிருக்கீங்க. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவமுங்க. இப்போ நான் இது 8 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். 8 வருஷத்தில் வந்து பல விதமான செட்டப்புகளை மாற்றிருக்கிறோம். இதுதான் செட்டப்புன்னு நம்ம எங்கிட்ட என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்கள கேட்டால் உங்களுக்கு தெரியும். இந்த செட்டப்பு வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக பண்ணின செட்டப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரில் பரப்பளவில் அடக்கோழிகளை பரவலை திரிய விடுறோம். அடக்கோழி ஒரு மாதம் ரெஸ்ட் கொடுக்கறத வந்து பரவலை திரிய விடுறோம். இந்த எக் லேயிங் பீரியட் இருக்கு இல்லைங்களா, அந்த எக் லேயிங் பீரியடை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பார்ட்டிஷன் 25க்கு 25 ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பண்ணி அதில் வந்து மேட் பண்ணி எக்கு கலெக்ஷன் பண்ணுறாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சேவல் ஃபீமேல் வந்துட்டு விட்டுருக்கீங்க. அது எந்த மாதிரி ரேஷியோல வந்துட்டு கொடுத்துருக்கீங்கண்ணா?
அண்ணா அதாவது ஒரு 5 கோழிக்கு ஒரு சேவலுங்கிறதான் வந்து ரீசனபிளான இதுங்கண்ணா. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பார்ட்டிஷன் அதிகப்படுத்திட்டு இருக்கிறேன். இப்போ அந்த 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 பக்கம் இருக்கிற பார்ட்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 4 5 அந்த மாதிரி விட்டுருக்குறேன். இதில் வந்து ஒரு 7 8 அந்த மாதிரி இருக்குதுங்க. இன்னும் வந்து அதுல எல்லாம் வந்து கரெக்டாக 6 6 தான் விட்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து கீழால் இருக்கிறதுனால இது தாண்டி வந்த பிரச்சனைங்க. இதை நம்ம கரெக்ட் பண்ணிட்டு 6 கோழிக்கு ஒரு சேவல் தான் விட போகிறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, ஓகே. இதுல பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு செட்டப் மாதிரி வந்து பண்ணிருக்கீங்க. அமைப்பை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். இதுல பாத்தீங்கன்னா என்ன என்ன பர்பஸ்க்கான இந்த அமைப்பு?
அண்ணா அதாவது வந்துங்கன்னா இது ஏன் இந்த நேரம் வச்சிருக்கிறோன்னா, இப்போ 4 மரம், ஒரு மரத்துக்கு 25 அடி நீளம் அகலம் இருக்குது. இதில் வந்து சென்டராக வச்சுருக்கோம். சென்டரில் மட்டையோ தேங்காயோ வேற ஏதோ ஒரு வெயிட்டான பொருள் இது மேலே உழவக்கூடாதுங்கிறதுக்காக சென்டராக வச்சுருக்கிறோம். சென்டராக வச்சது இது வெறும் வெல்டு மெஸ்ஸுங்க. 2க்கு 2 வெல்டு மெஸ்ஸுங்க. 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு வெல்டு மெஸ்ஸுங்க. இது வந்து ஒரு 20 அடியாக கட் பண்ணி ஒரு ரிங்கு மாதிரி பண்ணிங்க. இது வந்து இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இது கோழிகள் உள்ளே போகிறதுக்காக ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே நீங்கள் பார்த்தா தெரியும்.
இந்த நேரம் ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த கோழிகள் இது வழியாக உள்ளே போய்க்குங்க.
ஓகேங்கண்ணா.
இதே வந்து நம்ம அந்த புறம் ஒரு இதே மாதிரி டோர் அந்த புறம் வச்சுருக்கோம். அதை ஓப்பன் பண்ணி அங்கே வந்து ஒரு சின்ன ட்ரே மாதிரி வச்சுருக்கோம். அந்த ட்ரேவில் வந்து எக்குகளை வச்சுருக்குறோம். எக்கு வந்து அதில் அந்த வழியாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
எதுக்காக அந்த நேரம் ஓப்பன் விட்ருக்குறோன்னு கேட்டிங்கன்னா, எக்கு வந்து கோழி இது வழியாக போய் அந்த ட்ரேவில் வச்சு, அங்கே ஒரு ட்ரே வச்சுருக்கோம். அந்த ட்ரேவில் வந்து எக்கு வச்சதுன்னா அந்த நேரம் ஒரு டோர் வச்சு அதை ஓப்பன் பண்ணி அதை எடுத்துக்குவோம், அந்த எக்கை எடுத்துக்குவோம். அதே போல் இங்கே ஒரு பை கட்டி விட்ருக்குறோம் பார்த்தீங்களா? இந்த பை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எக்கு வந்து அந்த நேரம் மரவாக இருக்கும், காக்கா குருவிகளுக்கு தெரியாது. அது இல்லைன்னா அந்த எக்கை வந்து கொத்தி சாப்பிட்றது. அதனால இந்த பை வச்சிருக்கிறோம். இதே மழை காலத்துக்கு கொஞ்சம் சாரலும் அடிக்காதுங்க. அதனால இந்த பையை வச்சு ஒரு மரவு மாதிரி வச்சிருக்கிறோங்க.
நீங்க மொத்தமா இந்த மாதிரி எவ்வளவு பார்ட்டிஷன் வச்சிருக்கீங்கன்னா?
மொத்தமாக வந்து நம்ம 150 பேரண்ட் சொன்னோம் இல்லைங்களா? 150 பேரண்ட்டில் ஒரு 30லேருந்து 50 கோழிகள் வந்து எப்பவுமே அடை இருக்கும். 10 முட்டை 11 முட்டை தான் வைக்கும். வச்சுட்டு அடை விழுந்துரும். அப்போ நம்மளுக்கு மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா 120 கோழி தான் இருக்கும். 120 கோழிக்கு 20 பார்ட்டிஷன் போதுமானதாக இருக்குங்க. இப்போ நான் வந்து 20 பார்ட்டிஷன் வச்சுருக்கிறேங்க.
ஆனா ஒரு கொஸ்டினுங்கண்ணா, இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு 6 ஃபீமேல் அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்கன்னா, ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா கவுண்ட் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இது எதனாலங்க?
அது கரெக்டுங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 ஃபீமேல் வந்து முட்டு வச்சு அடப்படுக்கிற ஸ்டேஜுங்க இது. படுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த அடை நீங்கி இருக்குது இல்லைங்களா? நீங்கி இருக்கிறது வந்து அந்த அரும்புலேயே செம்மண் சேவாகிறதுக்காக அந்த அடை நீங்கினதுக்கு அப்புறமா ஒரு மாதம் ரெஸ்ட்டுக்கு அப்புறமா கொண்டு வந்து இதில் விடுறோம். அந்த ஃபஸ்ட்டு வைக்கிற எக்கும் கூட நம்ம வந்து குவாலிட்டியடாக எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இது முதல்லயே விட்டுறோம்.
ஆனா இப்போ உங்ககிட்ட பெருவடை சேவல்ல என்ன நிறம்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்கண்ணா ப்ரீடிங்க்கு?
ஆனால் அதாவது வந்து நம்மகிட்ட வந்து சித்திரப்புள்ளி ஒன்று இருக்குங்க, பூதி இருக்குங்க, காகம் இருக்குங்க, மயில் இருக்குங்க, பஸ்பம் இருக்குங்க, நூலான் இருக்குங்க, கீரி இருக்குங்க, செங்கீரி இருக்குங்க, கருங்கீரி இருக்குது. கீரியில் 2 ஐட்டம் வச்சுருக்கோம். காகத்தில் பட்டாக்கொண்டை வச்சுருக்கோம். இந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே மேக்சிமம் வந்து இருக்கிற எல்லா கலர்லேயுமே சேவல்களை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ எதுக்காக நம்ம எல்லா கலரும் வச்சுருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சிக்கு வந்து எல்லா கலர்லேயும் தான் கேட்குறாங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிலர் மட்டும்தான் பூதியில் கொடுங்க, சித்திரப்புள்ளையில் கொடுங்கன்னு கேட்குறாங்க. மேக்சிமம் நம்மகிட்ட இருக்கிற ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறதுனால நம்ம எல்லா கலர்லேயும் வச்சுருக்குறோம்.
இப்போ நீங்க முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கோழியை அடை வச்சு வந்துட்டு குஞ்சு பொரிக்க வைக்கிறீங்களா இல்ல இன்குபேட்டர் யூஸ் பண்றீங்களாங்கண்ணா?
அண்ணா இல்லைங்கண்ணா, நான் வந்து 2016லேருந்து இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறேனுங்க. அதில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து அடை தான் வச்சேனுங்க. என்கிட்ட வந்து பேரண்ட் வந்து 4 கோழி தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அதிலிருந்து தான் இத்தனை கோழியில் பெருக்கினேன். பெருக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆரம்ப காலத்தில் அடை தான் வச்சேனுங்க. அடை வந்து பார்த்தீங்கன்னா 4 கோழி வச்சேன், 5 கோழி வச்சேன், 10 கோழி வச்சேன், 15 கோழி வச்சேன், 20 கோழி வச்சேன், 50 கோழி வரைக்கும் அடை வச்சுருந்தேனுங்க. என்னோடய வீடு நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த வீடு ஃபுல்லாக அடை தான் வச்சுருந்தேனுங்க. அடை வச்சா நிறைய ப்ராப்ளம் வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோழி படுத்திருக்கும், அது 10 நாள் கோழியாக இருக்கும். அது 15 நாள் கோழி மறுபடியும் போய் படுத்து அதை கீழே முட்டை பூரா எடுத்து உடைக்கும். இது வந்து தொழிலாக பண்ணும்போது சூட் ஆகாதுங்க. அதனால நம்ம அதுக்கப்புறம் தான் இன்குபேட்டருக்கு போனோங்க.
50 கோழிங்கிற போது ஒரு கோழிக்கு 12 முட்டை வச்சோம்னா 50 கோழிக்கு என்ன ஆச்சுங்க, 500 முட்டை 600 முட்டைக்கு பக்கம் வந்துடுது. அதனால இப்போ நம்மளால் வந்து அடை வச்சு மேனேஜ் பண்ண முடியலைங்க. அதனால இன்குபேட்டர் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஆனா இப்போ நீங்க ஒரு 150 பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கீங்க. அதாவது 150 பேரண்ட் ஸ்டாக்னா 150 ஃபீமேல் பிளஸ் 50 சேவல், டோட்டலா 200 பேரண்ட் ஸ்டாக் வந்து வச்சிருக்கீங்க.
ம் ம்
இதுக்கு ஃபீடு எப்படிங்கண்ணா பண்றீங்க?
ஆனால் ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம் வந்துங்க சேவலுக்கு வந்து கடலமுத்து கொடுக்குறோங்க. கடலமுத்தும் கம்பும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க. அதாவது ரஸ்டிங் சேவலுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த பார்ட்டிஷன் பண்ணியிருக்கு இல்லைங்களா, பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிற கோழி கூட இருக்கிற சேவலுக்கு அது நம்ம செப்பரேட்டாக எடுத்து சேவலுக்கு தனியாக கொடுக்க முடியறதில்ல. அதனால வந்து அதுக்கு வந்து கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, அரிசி கொஞ்சம், அரிசி அதிகமாக போடுறது இல்லைங்க, கொஞ்சம் இது மட்டும் காலையில் நேரம் போடுறோங்க. இது ஒரு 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 கோழிக்கு வந்து ஒரு 120 கிராம் பர் டே அப்படின்னா ஒரு 50 கிராம் 60 கிராம் காலையில் போடுறோங்க. அதே ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட மாட்டோம், கோதுமை, மக்காச்சோளம், கம்பு 3 மட்டும் ஒரு 60 கிராம் போடுறோமுங்க ஒரு கோழிக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட் ஸ்டாக் வச்சிருக்கோம் அப்படின்னா அது கண்டிப்பா நோய் வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பு நடவடிக்கை வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்க என்ன மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
வேக்சினேஷனுங்க ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். வேக்சினேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ 1ஆம் தேதி ஒரு வேக்சின் கொடுக்குறோம், லசோட்டா கொடுக்குறோன்னா அடுத்த 40 நாளுக்குள்ளே ரிப்பீட் போயிடணுங்க வேக்சினுக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வேக்சினேஷன் கம்பல்சரி முக்கியமுங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்சின் பண்ணுற முதல்ல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி டிவார்ம் பண்ணிடுறோம். டிவார்ம் பண்ணிவிட்டு வேக்சின் பண்ணிடுறோம். அது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா டிவார்ம் பண்ணால் போதுங்க. இப்போது மெடிசன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் வீக்லி ஒன்ஸ் கொடுக்குறோம், இல்லை 15 நாளைக்கு ஒன்ஸ் கொடுக்குறோம். பிரச்சனையை பொறுத்து, அங்கே போகிற பிரச்சனையை பொறுத்து கொடுக்குறோம். லிவர் டானிக் கொடுக்குறோங்க. டோனோ பூஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு மருந்து தெரியும், அது கொடுக்குறோம். அது லிட்டருக்கு ஒரு எம்எல்ங்க, எல்லாமே லிட்டருக்கு ஒரு எம்எல் கொடுக்குறோம். பூஸ்டப்பும் பண்ணிடுறோம், லிவர் டானிக்கும் கொடுக்குறோம், ஆன்டிபயோட்டிக்கும் போயிடுறோம், விட்டமின்ஸ் அதுலேயே அந்த பூஸ்டப்லேயே வந்துடும், வேக்சினும் போடுறோம். இதெல்லாம் வந்து ஒரு நோய் தடுப்புக்கு உண்டான வழிமுறையாக பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஆனா இப்போ ஒரு ஃபார்ம்னு இருந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு நோய் வந்துட்டு உங்களை அஃபெக்ட் பண்ணியிருக்கும். அப்படி அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க கொஞ்சம் சிவியரா இம்பாக்ட் ஆன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்களா?
இருக்குங்கண்ணா. அதாவது நான் 8 வருஷமாக பண்ணுறேன், 10 வருஷமாக பண்ணுறேங்கிறதுனா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். நாட்டுக்கோழியில் பொறுத்தளவுக்குங்க எந்த ஒரு ஃபார்மருமே வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஃபார்ம்லேயே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க. என்ன பிரச்சனைனா சளி பிரச்சனைங்க. சளி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாத ஃபார்மரே இருக்க மாட்டாங்க. அது சளி வந்து நம்ம கொரோனா மாதிரிங்க. ஒரு சில சளி வந்து ஏதோ ஒரு மருந்தில் ரெடி ஆயிரும். ஒரு சில சளி வந்து ரெடி ஆகாத சளி இருக்குதுங்க. அது நம்ம வந்து இதுதான் மெடிசன்னு இது வரைக்கும் நம்ம பண்ணலைங்க. நம்ம ஏரியா வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிற பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மழை அதிகமான ஏரியா.
கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா கூலிங்காகவே தான் இருக்கும். பொள்ளாச்சினாலே கூலிங்காகவே தான் இருக்கும். இதில் வந்து அதிகமான சளி தொந்தரவுகள் வரும். சளி தொந்தரவுகள் அதிகமாக வரும்போது நம்ம ஏதோ ஒரு மெடிசன் கொடுக்குறோம். ஏதோ ஒரு மெடிசன் ஏதோ ஒரு இப்போ வந்து நம்ம மெரிக்வின் கொடுக்குறோம், மெரிஃப்ளக்ஸ் கொடுக்குறோம், அமாக்சிலின் கொடுக்குறோம், ஓஃப்ளாக்சின் கொடுக்குறோம், நிறையா மருந்துகள் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதில் ஏதோ ஒன்று ரெடி ஆகுது. இப்போ நம்ம அதிகமாக இருக்கிறதுனால அமாக்சிலின் ஓரளவுக்கு கேட்குதுங்கண்ணா. எனக்கு இந்த கிளைமேட்டுக்கு அமாக்சிலின் ஓரளவுக்கு கேட்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்டுக்கு வந்து காலையிலையும் ஈவினிங் வந்து ட்ரை ஃபுட் போடுறதா நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ மதியான நேரத்தில் வந்து நம்ம பசுந்தீவனத்துக்கு போடுறோங்க. பசுந்தீவனம் வந்து நம்ம ஒரு கோழிக்கு ஒன்று கோழி கொத்திக்காதுங்க, அதுக்காகவும் ப்ளஸ் வந்து கீரை வகைகள், இந்த அசோலா, இந்த மாதிரி நம்ம சீமை பில்லுங்க, இந்த மாதிரி இருக்கிறத நம்ம இப்போ பசுந்தீவனமாக போடுறோங்க.
அசோலா போடுறப்போ வந்துட்டு கோழிங்க வந்துட்டு நல்லா தீனி எடுக்குதுங்களா?
நல்லா எடுக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்க.
இருக்கு.
அசோலாவுடைய ரிசல்ட்டே வேறங்கண்ணா, நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நம்ம என்ன செட்டப் வந்து வச்சிருக்கோங்க?
7 டேஸ் ஒன்ஸ் வந்து சிக்கு ஹேட்ச் ஆகுது இல்லைங்களா, அந்த ஹேட்ச் ஆகிறத நம்ம 21 நாள் வரைக்கும் இங்கே வச்சுக்கிறோம். 21 நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கேஜுக்கு மாற்றிடுறோம்.
சிக்ஸ் எடுத்த நாள்ல இருந்து அடுத்த ஒரு மாசத்துக்கு நீங்க எந்த மாதிரி வந்துட்டு அந்த சிக்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் பண்றீங்க, ப்ளஸ் அதுக்கான ஃபுட்டு எந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்கண்ணா?
ஆனால் ஒரு மாதத்து வரைக்கும் நான் வேக்சின் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு தான் சேல்ஸுங்க.
உங்ககிட்ட புக்கிங் பண்ணி தான் எடுக்கணுங்களா, இல்ல அன்னைக்கு இருக்கிற ஸ்டாக் வச்சு நீங்க சேல் பண்றீங்களா?
இல்லைங்கண்ணா.